இந்திய வரலாற்றில் முதன்முறையாக நடக்காத ஒன்றை நடத்தி காட்டிய நடிகர் vijay. karur இல் சில வாரங்களுக்கு முன்பு நடிகர் vijay அவர்களின் கூட்டத்திற்கு வந்து 41 பேர் இறந்து போன நிகழ்வு நம் அனைவரும் அறிந்த ஒன்றே. இதுவரையும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யாத ஒன்றை vijay செய்துள்ளார். அது என்னவென்றால், இதுவரையும் எவ்வளவோ பேரிடர்கள் காலத்தில் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு விபத்துகள் நடந்த போதிலும் அனைவரையும் வீடு தேடி சென்று அரசியல் தலைவர்கள் சந்தித்ததுதான் வழக்கம். இதை அப்படியே தலைகீழாக புரட்டி போடும் வகையில் இறந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் பஸ் வைத்து அழைத்து சென்று தனது இல்லத்தில், தனது அலுவலகத்தில் வைத்து சந்திப்பது இந்திய வரலாற்றில் எந்த ஒரு தலைவரும் செய்யாததை vijay செய்துள்ளார். இதை பார்க்கும் பொழுது தமிழக மக்களும் தனக்கு ஆதரவாக இருந்த ரசிகர் கூட்டங்கள் கூட இவரை இன்றே சந்திக்க முடியவில்லை, நாளை இது போன்று நாளை மிகப்பெரிய ஒரு இடத்தில் போய் அமர்ந்தால் இவரை எப்படி நாம் போய் நேரில் சந்திக்க முடியும் என்று இவரது கட்சி வட்டாரங்களை பேச தொடங்கியுள்ளனர். அதே அந்த நடிகர் குற்றம் சாட்டும் திமுக தற்போது பெய்து வரும் கனமழையின் காரணமாக முதலமைச்சர் அவர்கள் கனமழையும் பொருட்படுத்தாமல் தண்ணீர் அதிகமாக இருக்கும் இடங்களில் கூட நேரில் சென்று அந்த மக்களின் குறைகளை தீர்த்து வைத்து என்ன வேண்டும் எது வேண்டும் என்று அமைச்சர்களுக்கு உடனடியாக ஆர்டர் போட்டு அதை உடனடியாக செய்து முடிக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அமைச்சர்களும் இதை மக்கள் எண்ணி பார்க்கும் பொழுது திமுக மட்டுமே என்றும் மக்களுக்கு உறுதுணையாகவும் உண்மையுடனும் இருக்கும் என்பதை உணர்த்தி வருகிறது என்று மக்கள் அனைவரும் யோசிக்க தொடங்கியுள்ளனர். இதை கணக்கில் வைத்து பார்த்தால் 2026 தேர்தலில் 200 தொகுதிக்கு மேல் திமுக மாஸ் வெற்றி பெறும் என்பது மக்கள் அனைவரும் பேச தொடங்கியுள்ளனர்.